ஏகே என்னங்க எதுவும் பேசாம அமைதியா இருக்கீங்க? என்னன்னு மெல்ல பேச்சு குடுங்க.
இரு இரு. அப்புறம் சம்மந்தியமா என்ன சாப்பிடுறீங்க? காபி டீ? இல்ல இல்ல, இந்த வெயிலுக்கு காபி டீ எல்லாம் குடிக்க தோணாது. சில்லுன்னு சர்பத்து போட்டு கொண்டாட சொல்லுவா, இல்ல மோர் போட்டு கொண்டாட சொல்லுவா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க.
என்ன சம்மந்தியமா எது சாப்பிட சொன்னாலும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்றீங்க? சண்டைக்கார வீட்டுக்கு வந்த மாதிரியே பேசுறீங்களே. சம்மந்தி வீட்டுக்கு தானே வந்திருக்கீங்க, ஏன் சாப்பிடக்கூடாதோ?
நாங்க இங்க சாப்பிடறதுக்காக வரல, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேக்குறதுக்காக தான் வந்திருக்கோம். ஐயோ என்னங்க இந்த அம்மா இப்படி பேசுறாங்க, எனக்கு என்னமோ பயமா இருக்குங்க.
நீ அமைதியா இரு, நான் பாத்துக்கிறேன். தம்பி நீங்க ஏன் வந்ததுல நின்னுட்டு இருக்கீங்க? வாக்க வந்து இப்படி உட்காருங்க. இல்லைங்க பரவாயில்ல இருக்கட்டும், பெரியவங்க நீங்க பேசுவீங்க, நடுவுல சின்ன பையன் நான் எதுக்கு, நான் ஓரமா நிக்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, நீங்க பேசுங்க. சரிங்க சம்மந்திமா, எது கேட்கணும்னு சொன்னீங்களே கேளுங்க.
நாங்க கேள்விப்பட்ட விஷயம்லாம் உண்மைதானா? என்ன என்ன விஷயம் கேள்விப்பட்டீங்க? மாறி குழந்தை புருஷனுக்கு, அதே உங்க புள்ளைக்கு வழுக்கு தலையாமே. எவ்வளவு பெரிய உண்மையை எங்க கிட்ட இருந்து மறைச்சு போய் சொல்லி கல்யாணம் பண்ணிருக்கீங்க, இது தப்பு இல்லையா? சொல்லுங்க. அது உங்ககிட்ட கேட்க போலன்னு வந்திருக்கேன். நான் பொண்ணுக்கு அத்தை தான், அதுக்குன்னு அமைதியா அமைதியா விட்டுருவேன்னு நினைக்காதீங்க. அவளுக்கு அம்மா ஸ்தானத்துல இருந்து அவளுக்கு எல்லா நல்லதும் செய்ய வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. அதனால தான் கேக்குறேன், இந்த உண்மை எதுக்காக இப்படி மறைச்சீங்க சொல்லுங்க. மாப்பிளைக்கு வழுக்கு தலைன்ற உண்மையை எதுக்காக யார்கிட்ட சொல்லாம விட்டீங்க சொல்லுங்க.
சம்மந்தியம்மா கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவசரப்படாதீங்க. என்னன்னு நான் சொல்லுதேன்.
கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நீங்க இந்த உண்மையை சொல்லியிருந்தா கல்யாணம் பண்றதும் பண்ணாததும் எங்களோட விருப்பமா இருந்திருக்கும். அதை விட்டுட்டு இவ்வளவு பெரிய பொய்யை சொல்லி கோயிலுக்கு நேர்ந்துக்கிட்டு மொட்டை அடிச்சிருக்கோம், மூணு மாசத்துல முடி முளைச்சிரும் அப்படி இப்படி இல்லாத பொல்லாத பொய்யெல்லாம் சொல்லி கல்யாணம் முடிச்சு விட்டு இப்ப எங்க பொண்ணு போன போட்டு கதறி அழுகுறா. நான் அவளுக்கு என்ன பதில் சொல்ல?
இதுதான் சம்மந்தி அம்மா பெரிய பிரச்சனையே. அவனுக்கு நாங்க எத்தனையோ இடத்துல பொண்ணு பார்த்தோம், ஆனா எல்லாம் இருந்தோம் தலையில முடியல, அதனால எந்த பொண்ணும் கட்டிக்கிறதுக்கு முன் வரல. இந்த வருஷத்தோட இவனுக்கு கல்யாணம் நடக்கலனா இதோட நாலு வருஷத்துக்கு அவன் ஜாதகத்துல கல்யாண பாக்கியமே கிடைக்காதுன்னு ஜாதகத்துல ஜோசியக்காரன் சொல்லியிருந்தாவு. எங்களுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. அதனாலதான் எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சிடணும்னு பார்த்தோம். மாப்பிளைக்கும் பொண்ணை பிடிச்சிருக்கு, பொண்ணுக்கும் மாப்பிளைக்கு பிடிச்சிருந்து, எல்லாம் பிடிச்சி போயிருக்கு. இந்த முடிய விஷயம் எதுக்கு இப்ப நம்ம சொல்லணும்? கழுத்துல மூணு முடிச்சு போட்டதுக்கு அப்புறம் சொல்லிக்கலாம்னு நாங்களும் அமைதியா விட்டுட்டோம். அதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்லலாம் தான் பார்த்தோம். ஆனா அதுக்குள்ளார இந்த உண்மையில உங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. தயவு செஞ்சு தப்பா நினைச்சுக்காதீங்க. நாங்க பண்ணது தப்பு தான், மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இல்லைன்னு சொல்ல. ஆனா இந்த வருஷத்தை விட்டுட்டா இதோட நாலு வருஷத்துக்கு என் மகனுக்கு கல்யாணமே நடக்காது பாத்துக்கங்க. அதுக்காக தான் இப்படி ஒரு பொய்யை சொல்லிவிட்டேன்.
ஆயிரம் பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை நடத்தலாம்னு அந்த காலத்துல பெரியவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா? அதுல நாங்க ஒரு பொய்யை சொல்லிவிட்டோம். எங்க பிள்ளைக்கு நல்லதுக்காக தான் நாங்க இப்படி ஒரு பண்ணிட்டு பாத்துங்க. அதுக்காண்டி உங்க பொண்ணை நாங்க எந்த ஒரு கஷ்டமும் படுத்த மாட்டோம். அவள மகாராணி மாதிரி தானே நாங்க பாத்துக்கிறோம். இந்த பாருங்க, நீங்க மகாராணி மாதிரி பாத்துக்கிறீங்க இல்லன்னு சொல்லு. ஆனா எங்க பொண்ணோட மனசு சரியில்லல. அவ இப்ப என்ன பண்றதுன்னு நான் தான் எல்லாத்துக்கும் காரணம் சொல்லி என்னைய பிடிச்சு கத்துதா. அந்த காலத்துல புருஷன் மூஞ்சி கூட நிமிர்ந்து பார்க்க மாட்டாவோ. பத்து பிள்ளை பெற்றுக்கிட்டு பத்தும் வளர்த்து பெரிய ஆளாக்கி கல்யாணம் எல்லாம் கட்டி கொடுத்து அந்த காலத்துல கடந்துதான் நாங்க வந்திருக்கோம். அழகுன்றது அப்பாற்பட்ட விஷயங்க, அது எனக்கும் தெரியும். ஆனா அதுக்குன்னு நீங்க இப்படியா உண்மையா மூடி மறைப்பீங்க? அதுலயா முக்கியமா முடி இல்லாததே மறைச்சு விட்டீங்க. இந்த உண்மையிலே என்கிட்ட சொல்லியிருந்தா மறி குழந்தைகிட்ட பக்குவமா பேசி நானே இந்த கல்யாணத்தை சுமூகமா முடிச்சு வச்சிருப்பேன். ஆனா நீங்க இப்படி ஒரு காரியத்துல பண்ணிவிட்டீங்க. பயங்கர கோபத்துல கிடக்கேன் சம்மந்தி.
நீங்க சொல்றது எல்லாமே புரியுது சம்மந்தியமா. இப்ப டெக்னாலஜி எவ்வளவோ பெருசா வளர்ந்துச்சு. டோப்ப முடிய கூட மண்டியில ஒட்ட வச்சிருக்கா உள்ள, எவ்வளவு காத்தடிச்சா கூட பறந்து போகாதமே. அந்த மாதிரி டோப்பா முடியெல்லாம் கிடக்கு. வேணும்னா அதை ஒண்ணு வாங்கி கூட நம்ம மாட்டிக்கலாம், ஒன்னும் பிரச்சனை கிடையாது.
நாங்க பையனுக்கு முடியாததான் மறைச்சோம். மத்தபடி மண்டையில டோப்பா முடி வச்சு முடியே இல்லாத விஷயத்தை நாங்க ஒண்ணும் மூடி மறைக்கலையே சமந்தி.
இங்க பாருங்க சம்மதி, தப்பு எங்க மேலதான் இருக்கு. அதுக்காக நாங்க மறுபடியும் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். அதுக்காக ஆனதாகி போச்சு, கல்யாணமும் நல்லபடியா முடிஞ்சாச்சு. இப்போ எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு அவ்வளவு கஷ்டம்னா பையனுக்கு கண்டிப்பா முடிய நம்ம ஒட்ட வச்சிருவோமே. முடிதான் பிரச்சனைனா இது இப்பவே முடிச்சு வச்சிடலாமே. நீங்க தான் ஏதாவது ஒரு பெரிய மனசு பண்ணி இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கணும்.
என்ன கணிக்கு இந்த இவ்வளவு சாதாரணமா சொல்லிவிட்டீங்க? அந்த காலம் மாதிரியே கிடக்கு இந்த காலம். இப்ப இருக்க கண்ணு நல்லா இருக்கா, காது நல்லா இருக்கா, மூக்கு நல்லா இருக்கானே மூச்சுக்கு முந்நூறு தடவை உத்து உத்து பார்த்து விடுங்க மேற்கொண்டு எல்லாத்தையும் பண்றாங்க. ஆனா இந்த காலத்து பிள்ளைகளை நாம கஷ்டப்படுத்த முடியாதுல. அந்த காலம் மாதிரியா இருக்கு சொல்லுங்க. மாறி குழந்தைக்கு நான் என்ன பதில் சொல்ல? அவ புருஷனுக்கு முடியல, வழுக்கு தலையா இருக்குன்னு என் வாழ்க்கையே போச்சுன்னு சொல்லி ஒப்பாரி வைக்கா.
தம்பி என்ன நீங்க பேசாம அமைதியா இருக்கீங்க? நீங்க கொஞ்சம் சொல்லலாம்ல. இதுல நான் பேசுறதுக்கு என்னங்க இருக்கு? இந்த விஷயத்தை நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தா எங்க அம்மா சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு முடிவு பண்ணிருக்கலாம். இப்படி மூடி மறைச்சிட்டு இப்ப கடைசியில அந்த பொண்ணுக்கு என்னமோ நாங்க தான் வந்து இப்படி ஒரு வாழ்க்கையை அமைச்சு வச்சுட்டோம்ன்ற மாதிரி பேசுறா. ஏம்மா அவர் சொன்ன மாதிரி இப்ப எவ்வளவு டெக்னாலஜி வந்துருச்சுமா, முடிதான பிரச்சனை, அது ஒண்ணும் அவ்வளவு பெரிய பிரச்சனை இல்ல. இந்த பிரச்சனையை நல்லபடியா முடிச்சு வச்சிருக்கியா. ஸ்டாப்ப முடிய மாதிரி கூட நம்ம வாங்கி ஒட்டி வச்சுக்கலாம் மாப்பிளைக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்ல. மறி குழந்தைக்கு எப்படியாச்சும் சமாதானம் படுத்துக்க.
அப்புறம் என்ன சம்மந்தி தம்பியே சொல்லிருச்சு. ஆ தம்பிக்கு தெரியாதது ஒண்ணும் கிடையாதுல்ல. ஆ வேற ஏதாவது பிரச்சனை இல்ல, நாங்க ஏதாவது மாப்பிள்ளை தம்பி வந்து குடிக்கிற பழக்கம் இருக்கு, கெட்ட பழக்கம் இருக்கு, அதை நாங்க மறைச்சு விட்டோம் அப்படின்னு சொன்னா கூட நீங்க கேட்கலாம். இது ஒண்ணும் அவ்வளவு பெரிய பிரச்சனை இல்லையே. இந்த என் புருஷனுக்கு கூட முடியில்லாம வழுக்கு தலையா இருக்கு, அதுக்குன்னு நான் என்ன ஒழுங்கா வாழாமலையா இருக்கேன்? நீங்க தான் மறி கொண்டுகிட்ட பார்த்து பக்கமா எடுத்து சொல்லணும். சரி அவகிட்ட நானே பேசுதே, வேற வழி இல்லையே. மாப்பிள்ளைய பார்த்து வச்சதும் நானே. இப்ப பிரச்சனை வந்தா அது முடிச்சு வைக்கிறது நானே தான் இருக்கணும். சரி நான் அவகிட்ட பேசுதே.
ரொம்ப சந்தோஷம் சம்மதி, இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. அதான் இப்ப எல்லாரும் சமாதானம் ஆயிடுச்சு இல்ல? இப்ப சொல்லுங்க என்ன சாப்பிடுறீங்க?
இல்லைங்க சம்மந்தி, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். என் மருமவ வீட்டுல தனியா கிடக்கா, நாங்க உடனே போய் அவனை பாத்துங்க. போறோம் வந்து நாங்க சாப்பிட்டுக்கிறோம். எது வந்தாலும் அப்புறமாட்டிக்கு பேசிக்கிடுவோம். நாங்க வாரோம். ஆ சரிங்க சம்மந்தி.
ஆ சரிங்க சம்மதி.
வசதியக்கோ என்னாச்சுக்கோ, ஏக்கா இப்படி அழுதுட்டு கிடக்கே?
நான் என்னன்னு சொல்லுவேன் சின்ன பொண்ணு, என் புருஷனே ரொம்ப அசிங்கப்படுத்தி விட்டா பாத்தீங்க. கருவாடு மீன் ஆகுமா? ஆ கிழவி குமாரி ஆக முடியுமா? அதே மாதிரி நீ எந்த மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் போட்டாலும் உலக அழகி ஆக மாட்டேன். இந்த மாதிரி துணி எல்லாம் போட்டுக்கிட்டு ஆடிட்டு கிடக்காம ஒழுங்கு மட்டும் ஓடிடுன்னு சொல்லிவிட்டா.
அப்படி அக்கா சொன்னாரு?
இதை விட மோசமா சொன்னாரு. அதை விடு.
இந்த மாதிரி ஆளுகளை எல்லாம் சும்மா விடக்கூடாதுக்கா. பொண்டாட்டி புள்ள உசுரோடு இருக்கும் போது இன்னொரு பொண்ணு பார்க்கணும்னு நினைச்சா அந்த பாக்குறாருன்னு அந்த ரெண்டு கண்ணையும் புடுங்கி எடுத்துடணும் பாத்துக்க. ஏக்கோ நீ ஊனு ஒரு வார்த்தை சொல்லு, உன் புருஷனை கழட்டி கொண்டு போய் கடல்ல தூக்கி போட்டுருவா.
கடத்தி கொண்டு போற அளவுக்கு அந்த ஆள் ஒண்ணும் அவ்வளவு ஒருத்தெல்லாம் கிடையாது. உடுட்டி.
என்ன கோ இவ்வளவு நேரம் ஓட உட்காந்து ஒப்படைச்சிட்டு கிடந்தே, இப்ப என்ன உடுன்னு சொல்ற?
பின்ன எனக்கு வர கோவத்துக்கு நாலு தூக்கி போட்டு மிதிச்சு நாலு மிதி மிதிச்சுன்னு வச்சுக்க, நாலு நாளைக்கு ஊட்ட விட்டு எந்திரிக்க மாட்டான் அந்த மனுஷன். ஏதோ போனா போதுன்னு விட்டு வச்சிருக்கேன், பொழைச்சு போகட்டும். என் புள்ளைக்கோசரமா அப்பன்னு ஒரு ஆள் வேணுமேன்றதுக்காண்டி அமைதியா இருக்கேன். ஆனா அந்த ஆள் இதான் சக்குன்னு ஓவரா ஆடி தெரியும். நான் நினைச்சேன்னு வச்சுக்க, ஆடுற அந்த ரெண்டு காலையும் வெடுக்கு வெடுக்குன்னு உடச்சு அடுப்படியில போட்டுருவேன்.
அப்படி போனாரு வேலை.
இருந்தாலும் போனா போதுன்னு அமைதியா கிடைக்கேன். என் பிள்ளைய எங்க அம்மா வீட்டுக்கு அமுச்சு வச்சுட்டேன். நானும் அங்க போயிருப்பேன். நான் போனதுக்கு அப்புறம் ஒரே அடியா போய் சேர்ந்துட்டான்னு சொல்லி நிம்மதியா இருந்துகிட்டு இந்த ஆளு வேற ஒரு பொண்ணோட பின்னாடி போயிட்டா அதுக்காக தான் இங்க இருந்து பார்க்கலான்ட்டு நான் மட்டும் இங்க கிடக்க மாட்டேங்க. என் மாமியார் கேள்வியும் சேர்ந்துக்கிட்டு புள்ளக்காரனோட சேர்ந்து ஆடைக்கிட்ட ஆடிட்டு ஆடிட்டு கிடக்கு. அது ரெண்டு ஆட்டத்தையும் அடக்கிறதுக்கு ரொம்ப நாளைக்கு எனக்கு ஆகாது பாத்துக்க. நாம இருக்கும்போது நம்மளோட அருமை தெரியாது, நாம இல்லாதப்பதான் நம்மளோட அருமை தெரியும் பாத்துக்க. ஏதோ போன போது புருஷனாச்சுன்னு கொஞ்சமாவது மரியாதை கொடுத்து நான் போனேன். அந்த ஆளு என்னைய நாயை விரட்டுற மாதிரி விரட்டி விடுதான். இதுக்கு மேல நான் எதுக்கு அந்த ஆள் பின்னாடி போனா? அந்த ஆள் தான் ஏன் பின்னாடி வரணும்?
அட்ரஸ் அக்க.
நான் முடிவு பண்ணிட்டேன், இனிமேட்டு அந்த ஆள் பின்னாடி நான் போற மாதிரி இல்ல. அந்த ஆள் நாளைக்கு என் பின்னாடி வர வைக்க போறேன் பாரு.
ஏக்கோ பேசாம இப்படி பண்ண என்ன? அந்த பக்கத்து வீட்டுக்காரி இருக்காளா, அவளை தூக்கி போட்டு பந்தாடிடுவோமா? அவ இருக்கிற வச்சுதானே இந்த ஆளு இவ்வளவு ஓரம் பண்ணிட்டு கிடக்காரு. அவளை அடிச்சு ஊரை விட்டு விரட்டி விட்டுட்டா அதுக்கப்புறம் இவர் என்ன செய்வாரு?
வேற ஒரு பொண்ணு பின்னாடி போவாரு. எத்தனை நாளைக்கு அந்த மனுஷன் ஹோட்டல்லே சோறு தின்ன முடியும்? என்னைக்காச்சும் ஒரு நாள் உடம்பு முடியலனா கடைசியில வீட்டு சோறு தானே வந்து திங்கணும். அப்ப இருக்கு, நான் பாத்துக்கிறேன்.
விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. வசந்தி அக்கோ, என்னாலும் சரி உன் தைரியத்தை விட்டுருவே விட்டுறாத.
என்னங்க ஓர கண்ணுல உங்க பொண்டாட்டியே சைட் அடிக்கிறீங்களா? வச்சு கண்ணு வாங்காம அப்படி பாத்துட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்?
உன்னை இப்படி பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு இல்ல ராணி. அதே உன்னைய பார்த்துட்டு கிடக்க பாத்தியா, தலைவாரி பூ வச்சு புடவை கட்டிக்கிட்டு நகை போட்டுக்கிட்டு எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? நீ ஏன் இந்த மாதிரி இருக்க மாட்டீங்க? ஊருக்கு போனா மட்டும் பொம்பளைங்களா சீவி சிங்கா வச்சுக்கிட்டு பூ வைக்கிறது என்ன, தலை சீவி பூ வைக்கிறது என்ன, புடவை கட்டிக்கிறது என்ன, நகை போட்டுக்கிறது என்ன? அதே வீட்டுல இருந்தா மட்டும் அழுக்கு நைட்டியை போட்டுக்கிட்டு அப்படியே மூஞ்சி கூட கழுவாம அழுக்கு மூஞ்சோடு இருக்கீங்களே ஏன்?
ஊருக்கு போனா ஒரு வேலையும் செய்யாம இருக்கும், வீட்டுல இருக்கும்போது அப்படியே இருக்கும். ஒவ்வொரு வேலையும் நாங்க தானே செய்ய வேண்டியது கிடக்கு. உங்களுக்கு சோறு போடுறது ஒரு முறை, தண்ணி கொண்டாந்து வைக்க ஒரு முறை, எல்லா வேலையும் நாங்க தான் செஞ்சு கிடக்கோம். அப்படி இருக்கையில அழுக்கு நேட்டியே அதுக்கெல்லாம் போதும்.
இருந்தாலும் என்னைக்கு இல்லாம இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க பாத்துக்க.
அடேங்கப்பா, மனுஷனுக்கு தனியா வந்ததுக்கு அப்புறம் தான் மனுஷனுக்கு தான் வெளியே வருது போல. அங்க இருக்கையில ஒரு நாளாச்சும் என்னை பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லிருப்பீங்களா? சொல்லுங்க பாப்பா. ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போனா கூட என்னைய பார்க்க கூட மாட்டீங்க. ஆனா இப்போ வச்சு கண்ணு வாங்காம என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க.
அதான் சொல்றேனே ராணி, அதுக்கான நேரம் அப்ப இல்ல, இப்ப இருக்கு. வேலை வேலைன்னு வெளியே ஓடிட்டே கிடந்தேன். இப்படி உட்காந்து பேசினா தானே மனசுல இருக்கிறதுல பேச முடியும். ஆமா, பூ மாதிரியே கவினை எங்க?
வேற எங்க, எல்லாம் அவங்க தாத்தாவோட தான் கிளம்பி கிடக்குங்க. இந்த வயக்காட்டுல போய் என்ன பாடுபடுத்துதோ தெரியல எங்க அப்பாவையும் எங்க அம்மாவையும்.
இந்த இடம் கூட ரொம்ப நல்லா இருக்கு, காத்தோட்டமா சில்லுன்னு கிடக்கு. ஊர்ல இருக்கிற வீட்டுல உட்கார கூட முடியல, அது வேற ஓட்டு வீடு இல்ல, ஆனால் அதிகமா இருக்கு. ஆனா இந்த தோட்டத்துல இருக்கிற மந்தி வீட்டுல நல்ல மாடி வீட்டுல இருக்கிற மாதிரி நெய்யலாட்டம் நல்லா குளு குளுன்னு இருக்கு பாத்தியா?
ஆமாங்க, மாடி வீடு மாடி வீடுன்னு கோடிக்கணக்கில் பணம் போட்டு மாடி வீடு கட்டுதோம். ஆனா என்ன பண்றது, மனுஷால நிம்மதியா உட்கார முடியுதா? ஒரு காத்து வசதி இருக்க மாட்டேங்குது. கடைசியில அந்த குளு குளுன்னு காத்து வர ஏசி பொடியை வாங்கி வந்து மாட்டிக்கிறாவோ, அதை போட்டுவிட்டு எக்கச்சக்க வியாதியும் வந்து விடுது. ஆனா இங்க பாருங்க, வயல்வெளியில இயற்கை காத்துல உட்காந்துட்டு இருக்கோம். என்ன அருமையா இருக்கு பாத்தீங்களா?
ஆமா ராணி, நாம கூட இதே மாதிரி ஒரு இடத்துல பேசாம ஒரு இடம் வாங்கி போட்டு வீடு கட்டி வச்சிடணும் பாத்துக்க. வயசான காலத்துல நம்ம ரெண்டு பேரும் இங்க வந்து இருந்துடலாம்ல. பிள்ளைகளை பெருசாகி கல்யாணம் கட்டி முடிச்ச உடனே அவங்க அவங்க அவங்கவுங்க வேலையை தான் போய் பாப்பாவோ, நம்மளைய பாப்பாவோ? நம்மள நாம தானே பாத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு இயற்கையான ஒரு இடத்துல வீடு கட்டி வச்சுக்கணும் பாத்துக்க. ஃபியூச்சர்ல நமக்கு உதவும்ல.
அதுக்கு என்ன வாங்குவோம், ஆனா இருக்கிற கடனை முதல்ல அடைப்போம்.
எங்க ஊருக்கு வந்து மூணு நாள் ஆச்சு, உங்க அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கூட போன் போட்டு பேசாம கிடக்கீங்களே.
சும்மா இருக்கியா நீ? எதுக்குதான் இப்படி டென்ஷன் ஏத்திட்டு கிடைக்கே தெரியல.
அதுக்காக இல்லையே, அத்தை என்ன நினைப்பாவ சொல்லுங்க. நீங்க எப்பவுமே அங்கிருந்து எங்கேயுமே போனதில்லை, இப்ப வேற சொல்லாம கொள்ளாம வந்துட்டு மூணு நாள் ஆச்சு. அவங்க என்ன நினைப்பாவா? ஒரு வார்த்தை போன் போட்டு பேசுறதுக்கு என்ன இருப்பது? பேசுங்க. ஆயிரம் இருந்தாலும் அவங்க அம்மா தானேங்க, பேசுங்க.
சரி சரி, அப்புறம் பேசுறேன்.
அதெல்லாம் முடியாது, இப்பவே பேசுங்க. நானும் ஒரு ரெண்டு வார்த்தை பேசுவோம்ல, போன போடுங்க.
விட மாட்டிய நீ?
என்னங்க ரிங்கு போதா இல்லையா?
ம் போது போது. ஹலோ
ஹலோ உலகா, அடே என்னடா இப்பதான் உன் அம்மா கை ஞாபகம் உனக்கு வந்துச்சாக்கா? இம்புட்டு நாள் ஆகுது ஒரு போன போட்டு பேசுறதுக்காவது உனக்கு சொல்லு பாப்பா. நானும் ஒரு போன போட்டு நீ எடுக்க மாட்டீங்க. எங்கடா என்னடா பண்ணிட்டு கிடக்க? சீக்கிரமா வாடா வீட்டுக்கு. எப்படா வருவ? உன் பொண்டாட்டி புள்ளைய வேணா அங்கே விட்டு நீ சட்டு புட்டுன்னு கிளம்பி வாட்டா. இங்க கை செலவுக்கு காசு இல்லைன்னு உன் தங்கச்சி என் காலுக்கு இருக்கிற கம்பளை புடிங்கி போட்டா பாத்தீங்க. சட்டு புட்டுன்னு கிளம்பி வாட்டா. என்னங்க என்னாச்சு, ஏன் போன வச்சுட்டிய? நான் ஒரு ரெண்டு வார்த்தை பேசுறேன்னு சொன்னேன், அதுக்குள்ளார போன வச்சுட்டிய?
கடுப்பேத்தாதே, பேசாம கம்மனு இரு. ஆசையா அம்மானே ஆச்சே நானும் பேசலான்னு பார்த்தா அவங்களுக்கு காசு வேணுமா? எந்நேரமும் காசு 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 இல்லைன்னா நான் எல்லாம் ஒரு தூசிதான். போன எடுத்த உடனே புள்ள எப்ப போய் சேர்ந்தா எப்படா இருக்கான்னு ஒரு வார்த்தை ஆசையை கேட்போமா இல்லையாம காசு வேணும் எப்படா வருவேன்னு கேக்குது. கடுப்பாய் போச்சு. அதை போன பாதியில வச்சுக்கிட்டேன்.
அப்படியே அத்தை கேட்டாவோ?
ஆமா, இனிமேட்டு அவங்களுக்காக அக்கறையா சக்கரைன்னு ஏதாவது பேசாதே.
அவங்க நல்லா இருந்தா ஏங்க உங்ககிட்ட காசு கேட்க போறாவோ? தாத்தாவோட புருஷனுக்கு உடம்பு முடியாம அங்க கிடக்கல, நம்ம வீட்டுல தானே இருக்காவோ? மாப்பிளைக்கு மருந்து செலவுக்கு ஏதாவது பணம் வேணுன்றதுக்காண்டி தான் அத்தை கேட்டிருப்பாவோ. மத்தபடி அத்தை ஒண்ணும் பணம் பணம்னு சொல்லிக்கிட்டு அலையறவங்க கிடையாதுல்ல.
அவங்க அழிய மாட்டாவுதான். ஆனா அவங்க பெத்து வச்சிருக்காங்களே என் தொங்கச்சி, அவ பணம் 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 பிசாசச்சே. அவதான் இல்லாத போல ஏதாவது ஒண்ணு சொல்லி எங்க அம்மா மனசை மாத்தி இப்படி கேட்க வச்சிருக்காவு. பேசாம அமைதியா இரு போ.
பணம் இல்லைன்னா பணம் கூட மதிக்காதுன்னு சொல்றாவோ, அது உண்மைதானே. காசு எவன் தான் கண்டுபிடிச்சாலும் தெரியல. இந்த உலகத்துல காசு இருந்தா அந்த கடவுளை கூட கையால தொட்டு பார்க்கலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு இந்த காசுக்கு யார் பெரிய ஒரு மதிப்பே இருக்கு. ஆனா மனுஷனுக்கு இல்லையே. பிராணி, ஆ இத வரமா.